பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா. ஆமாங்க, அப்பேற்பட்ட சிறப்புடைய பழனி என்ற அந்த நாமத்தை சொன்னாலே பழ வினைகள் தீர்ந்துவிடும், பலம் சேரும், நலம் சேரும் என்பதெல்லாம் யாவரும் அறிந்ததே. போகர், கோரக்கர், கொங்கணர், புலிப்பாணி என்ற பல்வேறு சித்தர்கள் தங்கள் இறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் தங்கே இருந்து தங்கள் தவநிலையை மேன்மேலும் பெருக்கிக் கொண்ட இடமாகவும் அந்த பழனியன் பதி அமைந்தது. போகம் என்றாலே அனைவருக்கும் தெரியும். வாழ்க்கையிலே சந்தோஷம், லக்ஸுரி, கம்ஃபர்ட்ஸ், வாழ்க்கையில என்னென்ன வசதி வேணுமோ எல்லாரும் அதை தானங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
இறைவனை சென்று நாடுகிறோம். நமக்கு அருளும் வேண்டும், பொருளும் வேண்டும். அப்போ பொருள் இருந்தால்தான் வாழ்க்கையிலே போகங்களை அனுபவிக்க முடியும். அந்த போகத்தின் வழியாக யோகத்தையும் ஞானத்தையும் அடைய முடியும். எங்க வீட்டுல ஒரு திருமணம் நடந்துராதா? எங்க வீட்டுல என் கணவருக்கு ஒரு வேலை கிடைச்சிராதா? எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதானம்மா. மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம்னு போட்டா வந்துட போகுது. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் பார்த்தா உங்க வீட்டுல ஒரு திருமணம் நடக்குமா? கட்டாயம் நடக்கும். அனுபவம் நமக்கு பலவற்றை சொல்லித்தரும். அதுபோல பதினெட்டாம் படி கருப்பை அந்த செல்போன்ல பார்த்து நமக்கு பாதி பிரச்சனை செல்பேசியில தானே வருது, அப்ப தீர்வும் அங்கதானே இருக்கு. எண்ணத்திலே கற்பனை செய்து கொள்ளும் போது முருகனை குழந்தையாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அருகிலே மயில் இருக்கிறது, அதெல்லாம் உங்களோட கற்பனையை இது பண்ணிடுங்க. ஆனால் கிளிகள் அங்கே பறப்பதாக மனசுல எடுத்த உடனே வந்துடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இதை செய்து கொண்டே வாருங்கள். தினமும் இருபத்தொம்போது, இருபத்தி ஏழு தடவை, ஒன்பது தடவை, நூத்தி எட்டு தடவை, உங்க வசதினா இது மந்திரம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். ரொம்ப முக்கியமான விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் தமிழ் கடவுளாம் முருகனை பற்றியும் முருகனை வழிபட்ட சித்தர்கள் பற்றியும் அந்த சித்தர்கள் வழி வந்தவர்கள்ல முக்கியமானவர்கள் அவர்கள் கூறிய எளிமையான அதே நேரம் வலிமையான பரிகாரங்கள் பத்தியும் தான் பேச போறோம். வாங்க ஐயா, வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ராணி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே ஒரு அரசனைப் போல வாழக்கூடிய செல்வ நிகழ்வுகள் மிகுந்திருக்கட்டும். எல்லோருக்குமே பழனியன் பதி அப்படின்னு சொல்லிட்டாலே போகர் தான் ஞாபகத்துக்கு வருவார். போகர், கோரக்கர், கொங்கணர், புலிப்பாணி என்று பல்வேறு சித்தர்கள் தங்கள் இறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் தங்கே இருந்து தங்கள் தவநிலையை மேன்மேலும் பெருக்கிக் கொண்ட இடமாகவும் அந்த பழனியன் பதி அமைந்தது. பழனி அப்படின்னு சொல்லிட்டாலே அதற்கு இயற்கையுடன் ஒன்றுபடுதல் என்ற ஒரு பொருளும் உண்டு. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா.
ஆமாங்க, அப்பேற்பட்ட சிறப்புடைய பழனி என்ற அந்த நாமத்தை சொன்னாலே பழ வினைகள் தீர்ந்துவிடும், பலம் சேரும், நலம் சேரும் என்பதெல்லாம் யாவரும் அறிந்ததே. அப்போ போகருடைய அந்த வழிமுறையில் வந்தவர்கள் சித்தர்கள் என்று சொன்னால் மூன்று விதத்திலே சொல்லுவார்கள். ஒன்று மூல வர்க்கம், திருமூலர் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றி வருபவர்களுக்கு மூல வர்க்கம் அப்படின்னு பேர். மற்றொன்று நந்தி வர்க்கம், நந்தீஸ்வரர் என்று சொல்கிறோம் அல்லவா, அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கு நந்தி வர்க்கம்னு பேரு. இப்ப நம்ம காலேஜ் யூனிவர்சிட்டி அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா. இன்னொன்னு இருக்கு பால வர்க்கம். இந்த பால வர்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் பழனியில் உள்ள முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய அருளிய வழிமுறைகளை பின்பற்றி அதனால் மக்களுக்கு பல்வேறு நலன்களை தந்தவர்கள். பால அப்படின்ற வார்த்தையை திருப்பி போட்டா லாப அப்படின்னு வரும்.
ம்.
அப்போ வாழ்க்கையில் எல்லாருமே லாபத்தை எதிர்பார்க்கிறார்கள். இந்த பால வர்க்கத்திலே வந்தவர் என்று சொன்னால் அனைவருக்கும் மூலகுருவாக இருப்பவர் அகத்தியர். அகத்தியரின் வழியிலே வழிவந்தவர் தான் இந்த போகர். போகம் என்றாலே அனைவருக்கும் தெரியும், வாழ்க்கையிலே சந்தோஷம், லக்ஸுரி, கம்ஃபர்ட்ஸ், வாழ்க்கையில என்னென்ன வசதி வேணுமோ எல்லாரும் அதை தானங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
இறைவனை சென்று நாடுகிறோம். நமக்கு அருளும் வேண்டும், பொருளும் வேண்டும். அப்போ பொருள் இருந்தால்தான் வாழ்க்கையிலே போகங்களை அனுபவிக்க முடியும். அந்த போகத்தின் வழியாக யோகத்தையும் ஞானத்தையும் அடைய முடியும். அப்போ அதற்காக நமக்கு வழிமுறைகளை வகுத்து தந்தவர், தொகுத்து தந்தவர் போகர் என்று சொல்லக்கூடிய நாதர். அப்போ
ஆஹ் போகர் சித்தர் இருக்காங்க இல்லையா? இப்ப அவங்க வழி வந்தவங்க நிறைய சித்தர்கள் இருப்பாங்க. ஆனா பழனின்னு சொன்னாலே நம்ம நீங்க சொல்ற மாதிரி போகர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவாங்க.
ஆமாங்க.
அவங்க வழித்தோன்றல்ல வந்த சித்தர்கள் யார் யாரு, அவங்க நிகழ்த்திய அதிசயங்கள் சொல்லுங்க.
அம்மா, சமீப காலத்துல சொல்லணும்னா ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு துவக்கத்துல இருபதாம் நூற்றாண்டுல எல்லாம் மானூர் சுவாமிகள் அப்படின்னு கூகுள் பண்ணீங்கன்னா வந்துடும். பழனியின் பதியிலே மானூர் சுவாமிகள் என்று ஒருவர் வசித்து வந்தார். இந்த மானூர் சுவாமிகள் என்று சொல்லக்கூடியவர் எங்கிருந்து வந்தார், ஏது என்று யாரும் அறிந்தது கிடையாது. நாம ஒரு படத்துல பார்ப்போம் பார்த்தீங்களா, திடீர்னு காற்றிலிருந்து ஒருவர் தோன்றுவார் அப்படின்னு.
ம், ம்.
அதுபோல இருபதாம் நூற்றாண்டு துவக்கத்திலே அவரை பார்த்திருக்கிறார்கள். எப்படின்னா, ஒரு லைட்டு போல திடீர்னு தோன்றுவாராம். ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் அணிந்திருப்பாராம். அவர் வரும்போது வானத்துல எங்கிருந்தோ கிளிகள் சத்தமிட துவங்குமா. அவரோட ட்ரெஸ்ஸே ஒரு பச்சை பசேல் என்று தான் இருக்கும். அருணகிரிநாதர் கூட கிளியாகத்தான் மாறினார் என்பார்கள். சுகபிரம்ம மகர்ஷியும் கிளி என்று தான் சொல்வார்கள். அப்போ அந்த மானூர் சுவாமிகள் திடீரென்று எங்கிருந்தோ தோன்றுவார். ஒரு பச்சை நிற பழனியில தான் அவர் சுற்றிலுமே பழனியில தான் தென்பட்டார்.
பழனி பகுதியிலையா இல்லை? ம், ம்,
ஆனால் உலகிலே பல்வேறு இடங்களிலும் அவர்களுக்கு பக்தர்கள் பெருகினார்கள். பலரும் அவரை அண்டி அதனால் பெரும் நன்மைகள் அடைந்தார்கள்.
இந்த மானூர் சுவாமிகள் ஒரு பச்சை நிற உடை உடுத்தி இருப்பார். அதே போல அது அது ஒண்ணுதான் அணிஞ்சிருப்பார். அவர் சுத்தி இருப்பார், கழுத்து வரைக்கும் பச்சை கலர் ட்ரெஸ்ஸு. அவர் வரும் பொழுதே ஒரு விபூதி சந்தன வாசம் எங்கிருந்தோ கமழத் துவங்கும். எங்கிருந்தோ மெல்லிசையாக முருகா என்ற அந்த ஓசை கேட்க துவங்கும். பக்கத்திலே மயில்கள் அந்த அகவுதல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஓசைகள் கேட்குமா. வானத்திலே எங்கிருந்தோ பச்சை கிளிகள் பறக்க துவங்குமா. இந்த மானூர் சுவாமிகள் என்னன்னா, அவர் வசித்த இடத்தினாலே மானூர் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். ஒரு ஏழு அடி உயரம் இருப்பாராம், ஆறு அடி ஏழு அடி உயரம்.
ம்ஹும்.
ஒரு பழுத்த சிவப்பழம், மூஞ்சியை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அவர் பாட்டுக்கு அமைதியா போவார். மானூர் சுவாமிகள் வாழ் தெரிந்த காலத்துல இவர்களெல்லாம் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. மழை அவர் மேல் மட்டும் பொழியாதான், சுத்தியும் மழை பொழிந்தால் கூட மானூர் சுவாமிகள் அப்படியே செல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புகை மூட்டம் போல திடீர்னு மறைஞ்சிருவார், திடீர்னு புகை மூட்டம் போல தோன்றுவார்.
ம்ஹும்.
இதெல்லாம் மானூர் சுவாமிகள் இயல்பாக சென்றவர். அவர் வாழ்ந்த காலத்திலே சட்டி சுவாமிகள், சல்லி சுவாமிகள், அப்புறம் வந்து அழுக்கு சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய அணுக்க சுவாமிகள்லாம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியவர்கள். இவர்கள் எல்லாமே போகர் வழி வந்தவங்க தான். அப்போ இந்த மானூர் சுவாமிகள் வரும் பொழுது அப்படியே அந்த ஒரு அமைதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைதி எங்குமே தவழ்ந்திருக்குமா. முருகா முருகா அப்படின்னு ஒரு ஓசை. மானூர் சுவாமிகளை எப்பொழுது நினைத்தாலுமே அங்கே பிரச்சனைகள் தீரத் துவங்கும் என்பது அவரே சொன்னது. யான் என்னை என்னை நினைக்கும் பொழுது உன்னை துன்பம் தீண்டாது என்று அவர் இருக்கும் பொழுதே சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம். அப்போ மானூர் சுவாமிகள் சென்று கொண்டே இருப்பார். குழந்தைகளுக்கு அதிகம் இனிப்புகளை வரவழைத்து தருவார். சித்துக்கள் செய்வதிலே மானூர் சுவாமிகளுக்கு ஈடோ இணையோ கிடையாதுன்னுவாங்க. Man of miracles
okay. ஓ, அந்த மாதிரி அவர் செய்த மிராக்கிள் அதிசயங்கள்ல ஒன்னு ரெண்டு எங்களுக்காக.
சொல்றேம்மா. என்னன்னா, ஒருவர் வீட்டுல திருமணமே நடக்கல, பெரிய கடன். நாம் இப்ப சொல்றோம் இல்லைங்களா, எங்கேயோ லைவ் நடக்குது, டிவியில பாக்குறோம்.
ம்ஹும்.
இப்ப எங்கேயோ ஒரு வெளியூர்ல ஒரு கும்பமேளா நடக்குது. மானூர் சுவாமிகள் என்ன செய்வார், ஒரு குச்சியை வர எடுத்துப்பார், அரச மரத்து குச்சியை தரையில கிறுக்குவார். இதோ பார் நீ பழனியை பார், இதோ பார் நீ மதுரையை பார்னு இருந்த இடத்துல இருந்தே காட்டுவார். ஒருவர் தீராத ஒரு கடன் மற்றும் அவர் வீட்டுல திருமணமே நடக்கல. உடனே சொல்கிறார், தரையிலே ஒரு அரச மர குச்சியை எடுக்கிறார். எடுத்து விட்டு இதோ பார் அப்படின்னார். மதுரை மீனாட்சி அம்மனின் பட்டாபிஷேக காட்சி நடக்கிறது. அதை கண்டு சென்றதும் சில நாட்களில் அவர் வீட்டிலே திருமணமும் பொருள் வளமும் ஏற்பட்டது. இதை நீங்க இப்படி பரிகாரமா யோசிச்சு பாருங்களேன். எத்தனையோ பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. எங்க வீட்டுல ஒரு திருமணம் நடந்துராதா, எங்க வீட்டுல என் கணவருக்கு ஒரு வேலை கிடைச்சிராதா, எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதானம்மா. நவீன காலத்துல நமக்கு செல்போன்னு ஒரு கருவி வந்துருச்சு. நூறு வருஷம் முன்னாடி அவர் பூமியில தரையில வரைஞ்சுதான் லைவ் காட்டணும். இப்ப சிலிக்கான்ற மண்ணுல செல்போன்னு ஒரு கருவி இருக்கு. மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம்னு போட்டா வந்துட போகுது. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் பார்த்தா உங்க வீட்டுல ஒரு திருமணம் நடக்குமா? கட்டாயம் நடக்கும். உங்க வீட்டுல ஒரு பொருள் வருமா? கட்டாயம் நடக்கும்.
எந்த காட்சியை காண்கிறீர்களோ அது உங்களுக்கு நன்மையை தரும் என்பதை மானூர் சுவாமிகள் உணர்த்தியிருக்கிறார். அதாவது ஆசிரியர் கற்றுத் தருவார், எனினும் ஒரு குரு சுட்டி காட்டுவார். அப்ப குருவோடைய செயல்கள்ல இருந்து நம்ம பாடத்தை உணர்ந்துக்கணும். அதே போல மானூர் சுவாமிகள் எதை அணிந்திருந்தார்? ஒரு பச்சை துணியை சுத்திட்டு இருந்தார். முருகனை வழிபடுறீங்க, ஒரு பச்சை துண்டத்தை வச்சுட்டு வழிபட்டா இன்னும் அதோட வலிமை அதிகமாகும் இல்லையா?
ம்ஹும்.
நிறத்திற்கு ஒரு தன்மை உண்டு. ஏன் என்று சொன்னால் பச்சைக்கு என்ன சிறப்பு? அருணகிரிநாதர் கிளியாக மாறினார், சுகபிரம்ம மகரிஷி கிளியாக மாறினார். எப்பொழுதுமே அடியவர்களை நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது, ஒரு அம்மா கிட்ட போறோம், அண்ணனையும் சேர்த்து கூட்டிட்டு போய் கேட்டா கொடுத்துட போறாங்க. நமக்கு அண்ணன் யாருங்க? அருணகிரிநாதர் தான். அண்ணன் யாருங்க? சுகபிரம்ம மகரிஷி தான். அந்த அடியவர்களை நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது, இதுவும் மானூர் சுவாமிகள் சொன்னது. மற்றொரு முறை ஒருவர் பெரிய வழக்கோடு வருகிறார். பெரிய வழக்கு, பிரிட்டிஷ்காரன் காலம் அது. ஐயா, வெள்ளக்காரன் காலத்துல தப்பு செஞ்சா என்ன தண்டனைன்னு தெரியும் இல்லையா? தப்பு யார் பேர்ல இருக்குன்னு இருக்கட்டும், ஐயா என்னை காப்பாத்துங்க ஐயா. இப்பவும் எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவும் ஒரு வழக்கு, இதுவும் ஒரு தடங்கல். உடனே சொல்கிறார், திருப்பியும் அதே போல ஒரு அரச மர குச்சி எடுக்கிறார், தரையிலே ஒரு கட்டத்தை வரைகிறார். வரைந்ததும் அங்கே பதினெட்டாம் படி கருப்பின் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறார். அது போல அங்கதான் ஒரு வைபவம் பார்க்கிறார்.
ம்.
அழகர் மலையில இருக்கான் இல்லையா, அதை பார்க்கிறார். பார்த்து வணங்கிவிட்டு செல் என்று சொல்கிறார். அதை போல அந்த இடத்துலயே அவர் லைவ் காமிச்சார். இப்போ நாம நமக்கு நாமே லைவ் காமிக்க முடியும். ஒரு செல்போன் ஒரு கருவி எடுத்து பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு போட்டா நமக்கு நிகழ்ச்சி வந்துட போகுது. அவர் செல்கிறார். வியக்கத்தக்க வகையிலே அந்த ஆங்கில அதிகாரி சொல்கிறார், உன் மேல தப்பு இல்லப்பா, உன்னை மன்னிச்சுட்டேன், நீ என்னை மன்னிச்சிருன்றார். வெள்ளக்காரங்களுக்கு அந்த ஒரு ஆட்டிடியூடும் இருந்திருக்கு. அப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வழக்கு நடக்கலாம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்க செல்போன்ல பதினெட்டாம் படி கருப்புன்னு கூகுள் பண்ணுங்க. டெய்லி ஒரு கால் மணி நேரம் பார்க்கலாம்ல. இது என் அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட ஒரு நண்பர் வந்து, ஐயா நான் வழக்குல அவதிப்படுறேனே அப்படின்னார். உடனே நான் சொன்னேன், இதே போல செய்து பாரேன் நாற்பத்தெட்டு நாள். ஏனென்றால் அனுபவம் நமக்கு பலவற்றை சொல்லித்தரும். அதுபோல பதினெட்டாம் படி கருப்பை அந்த செல்போன்ல பார்த்து நமக்கு பாதி பிரச்சனை செல்பேசியில தானே வருது, அப்ப தீர்வும் அங்கதானே இருக்கு. மனசார வேண்டுகிறார், வணங்குகிறார், அவரது வழக்குகள் சரியாகிறது. இதை தவிர சமீப காலத்தில் நடந்த அற்புதம் என்றால், மானூர் சுவாமிகள் வருபவர்களிடம் அவரவர் மொழியிலேயே பேசிடுவாருங்க. எல்
இப்ப இப்ப சமீபத்துல நடந்ததா சார் இது?
ஒரு மிராக்கல்ங்க. அவர் இருக்கக்கூடிய அந்த ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த சேந்தமங்கலம் அது கூகுள் பண்ணீங்கன்னா வந்துடும்.
ஓகே.
மானூர் சுவாமிகள்னு பண்ணீங்கன்னா வந்துடும். அங்கே ஒரு ஒரு இடம் இருக்கு. ஒரு ஜப்பானிய குடும்பத்துக்கு கனவுலே செல்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி நான்கு ஆறு அந்த சம சமீப காலத்துல ஒரு மனிதர் வருகிறார். தெளிவான ஜப்பானிய மொழியிலே சொல்கிறார், யான் இருக்கக்கூடிய இடத்திலே வன்னி மரம் என்றாலே ரொம்ப சிறப்பு விநாயகனுக்கு, அங்கே ஒரு விநாயகரை ஸ்தாபிதம் செய்யுங்கள்னு ஒரு ஜப்பானிய குடும்பத்துக்கு ஒரு கனவு வருது.
ஒரு நாள் கனவு வந்தா விட்டுடுவோம். ரெண்டு நாள் மூணு நாள் வரும்பொழுது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே கனவு வரும்போது ஜப்பான்காரங்க யோசிக்கிறாங்க. இந்தியாவிற்கு வந்து தேடுகிறார்கள். தேடும் பொழுது பச்சை நிறம் அணிந்த அப்படின்னு போகும்போது ஏதோ ஒரு இடத்துல பார்க்குறாங்க, அது மானூர் சுவாமிகளுடைய முகம். ஒரு அதிர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி. உடனே அந்த இடத்திற்கு தேடி வந்து விநாயகரை அதே போல ஸ்தாபிதம் செய்கிறார்கள். அவர்களுடைய பெயர் அந்த பலகைகளிலே அங்கே இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம்
ஓ, அந்த ஜப்பான் தம்பதிகள் வந்துட்டு போனாங்கன்ற இது வந்துட்டு அங்க பலகையில இருக்கு.
இருக்கு. அப்போ அது ஒரு எவிடன்ஸு ஜப்பானியர்களுக்கு.
ஓ.
இவர் வாழும் பொழுதே என்ன பண்றார், வருவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மொழியிலையும் பேசுகிறார். மற்றொரு குடும்பம் வருகிறது, அவர்கள் வருகிறார்கள், இங்கே பேசிக்கொண்டிருக்கிறார். அங்கே பேசிட்டு இருக்கும்போது அந்த தம்பதியோடைய இன்னொரு குடும்பம் கராச்சி கிட்ட எங்கேயோ இருக்கு, அங்கேயும் பேசுகிறார். இப்ப மாதிரி நமக்கு லைவ் போட்டோ எல்லாம் கிடையாதுல்ல. எங்க இங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காருங்க வந்தவருங்க அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் பேசுறாங்க. தகவல் தெரிகிறது. வருங்காலத்தில் தகவல் தெரியும் பொழுது இவருக்கு கராச்சியிலும் பக்தர்கள் உண்டாகி விடுகிறார்கள். இவருக்கு ஜாதி சமய வேற்றுப்பாடுலாம் கிடையாது, எல்லா இனத்திலும் இவருக்கு பக்தர்கள் உண்டு. அதே போல பலருக்குமே இவர் முருகனது திருநாமத்தை சொல்லி இட்ட திருநீற்றினால் பலருக்கு வியாதிகள் வினைகள் தீர்ந்திருக்கிறது. இப்போ இந்த மானூர் சுவாமிகளை ஒரு முறை வெள்ளக்கார அதிகாரி வருகிறான், இன்னொரு மொழியை கூட்டிட்டு வரான். நமக்கு தான் தெரியுமே, ஐரோப்பாலேயே பல்வேறு மொழிகள் இருக்கிறது, பிரெஞ்சு இதுன்ட்டு.
ம் ம்.
கூட்டிட்டு வந்தானே அந்த மொழியிலையும் பேசுறார், இந்த மொழியிலையும் பேசுறார். வெள்ளக்காரனுக்கு ஒரு சந்தேகம், இவர் என்னடா இது, சாதாரண ஒரு துண்டை, பச்சை துண்டை உடுத்தி கொண்டு உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் பேசுகிறார், ஏதோ ஒரு இவர் மேல சந்தேக கேஸ்ல பிடிச்சு உள்ள அடைச்சிருங்கப்பான்றான். அடைத்தவுடன் அவன் வீட்டில் இருந்த அவன் குழந்தை தன்னைத்தானே அடைத்து கொண்டு விட்டது. திருப்பியும் வெளில வரான், வெளியிலையும் பார்க்குறான் இவர் சுத்திட்டு இருக்காரு. ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் தெரியாம பண்ணிட்டேன், என் வினையை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி காலில் விழுந்து விடுகிறான். அவனும் இவருடைய அடியவராகி விடுகிறான். இவருக்கு வெளிநாடுகள் ஐரோப்பாவிலும் பக்தர்கள் பெருகத் துவங்கி விடுகிறார்கள். இது போன்ற ஒரு பல்வேறு நிலையிலும் இவர்களுக்கு பக்தர்கள் பெருகத் துவங்கவே ஆங்காங்கே முருகனை நினைத்து இனிப்புகளை வழங்குவார். வினைகள் தீரும், வியாதிகள் தீரும். இந்த அற்புதங்களை மக்கள் கண்ணுற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
இப்ப வந்துட்டு ஜப்பான் சொல்லியிருந்தீங்க, இன்னொரு நாட்டுல இருந்து வந்திருந்தாங்க, வெள்ளைக்காரங்க சமயத்துல நடந்ததெல்லாம் சொல்றீங்க சார். இப்ப கேக்குறவங்க என்ன நினைக்கிறாங்களா, இதெல்லாம் நடந்ததுன்னு தானே சொல்றாங்க. இப்ப நம்ம வந்துட்டு கேக்குறோம், நம்ம கேக்குறவங்களுக்கு எதனா ஒண்ணு நடந்துச்சுன்னா இதை நம்ம நம்பலாம், நம்ம என்ன செய்யலாம்?
ஆஹ் இப்ப சொல்றேம்மா, ஏன்னா அவர் பண்ண அற்புதங்கள் என்னன்னா, ஒரு ஓடக்கூடிய ரயிலிலே இவரை இறக்கிவிட்ட பொழுது அந்த ரயிலை நிறுத்தினார்.
ம்
இதெல்லாம் நடந்திருக்கு. அவருடைய மாணவர் பெயர் தங்கவேல் சுவாமிகள் என்று பெயர்.
ம் ம்.
இந்த தங்கவேல் சுவாமிகளுக்கு அவரது ஆற்றலை இவர் சொல்லி தந்தார். தங்கவேல் சுவாமிகளின் மாணவர் என்னுடைய குரு. ஓகேங்களா? தங்கவேல் சுவாமிகள் யாருக்கு நண்பர்னா, கணக்கன்பட்டி சித்தர், மூட்டை சுவாமிகள்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, பழனியில தானுங்க.
அவர் பழனி தான் என்ன சார்?
சித்தயோகி சிவபிரபாகர சுவாமிகளின் மறு வடிவமாக விளங்கிய பாம்பாட்டி சித்தரின் அம்சமாக விளங்கிய கணக்கன்பட்டியாருக்கு மிக நெருங்கிய நண்பர் யார் அப்படின்னா அந்த தங்கவேல் சுவாமிகள். அவரும் பல்வேறு அற்புதங்களை நிறுத்தி நிகழ்த்தியிருக்கிறார். தியாசபிக்கல் சொசைட்டிலெல்லாம் வந்திருக்கிறார்.
ம் ம்
அவரை வந்து சிங்கப்பூரில் பத்தொன்பதாம் சித்தர் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஒரே சமயத்திலே பல இடங்களிலே காட்சி தருவார். சித்து விளையாட்டுகளிலே வல்லவர். தங்கவேல் சுவாமிகளின் சீடர் என்னுடைய நேரடி குரு. அதே குரு பரம்பரையில் வந்தவன் தான். இப்போ இதை கேட்டுட்டு இருக்கீங்க, எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்துராதா? இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
கண்டிப்பா.
அதாவது இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது முருகனதை வழிபாட்டை அது பாலமுருகனா கற்பனை பண்ணிக்கணும். ஏன்னா என் குருநாதர் வழிபட்டதே பாலமுருகன் தான். அப்ப என்ன செய்யணும்? ஒரு குழந்தை வடிவத்துல கற்பனை பண்ணிக்கணும்.
ம்
நீங்க உடனே அதுக்காக முருகன் போட்டோவோ அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தெரிந்த வகையில அந்த இஞ்சியை ஸ்லைஸ் பண்ணியிருப்பான் தெரியுங்களா? இஞ்சி மரப்பான்னு ஒரு ஸ்வீட் இருக்கும். இப்ப இருக்கா இல்லையான்னு தெரியல. அதெல்லாம் இப்பெல்லாம் நவீன காலத்துக்கு மாறிட்டோம். இஞ்சியை ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க, அதுல கொஞ்சோண்டு தேன் கலந்துக்கோங்க. இல்லைன்னா இஞ்சி டீன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இஞ்சி டீ, அதை வச்சுக்கோங்க.
ம் ம்
வச்சுக்கிட்டு முருகன் மந்திரத்தை திங்கள் அல்லது வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? திங்கள் அல்லது வியாழக்கிழமை முருகனுக்கு ஒரு பச்சை நிற பட்டு துணி சின்னதா இருந்தா போதும், ரொம்ப பெருசா தேவையில்லை. உங்க வீட்டுல வேல் இருந்தா அதுக்கே கூட அந்த பச்சை நிற பட்டு துணியை கட்டிடலாம்.
ம்
உங்க வீட்டுல சின்னதா முருகன் இருந்தா அவர் முன்னாடியே மடிச்சு அந்த பச்சை நிற பட்டு துணியை வைத்து விடலாம். இதுக்காக எங்கேயும் போகணுன்றதெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஏதோ ஒரு உங்களால் இயன்ற வகையிலே ஒரு சிறு இனிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு திராட்சையோ ஒரு இனிப்பையோ வைத்துக் கொள்ளுங்கள். முருகனது மந்திரம் என்னன்னா, ஓம் சுகவன சுப்பிரமணியாய நமஹ. மந்திரத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். ஓம் சுகவன சுப்பிரமணியாய நமஹ. கிளிகள் சூழ்ந்துள்ள வனத்திலே இருக்கக்கூடிய முருகனே.
ம் ம்
அதாவது கிளிகள், முருகனை கற்பனை பண்ணும்போது எப்படி பண்ணணும்? கிளிகள் நிறைய பறந்துட்டு இருக்கு. ஏன்னா இது ரசவாதத்திலே இருக்கக்கூடிய ரசவாத சித்தை உபயோகிக்கக்கூடிய சித்தர்கள். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா மாற்றூர், பொன் மாற்றூர்லாம் இருக்கும். அப்படின்னா என்ன, சில ஊர்களுக்கெல்லாம் பேர் வரும்.
ம்
அங்கெல்லாம் கொங்கண சித்தர் இருந்தார் அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ரசவாத சித்தர்கள்னு பேரு. இதிலே அதர்வண வேத சித்தர்கள், ரசவாத சித்தர்கள்னு மந்திரங்கள்ல பல்வேறு வெரைட்டிஸ் உண்டு. உங்களுக்கு ஒரு பெரிய பொருள் லாபம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஒரு முருகனை கற்பனை பண்ணிக்கிறீங்க. முருகன் எப்படி இருக்கணும்?
பாலமுருகன். ம்
பாலமுருகனா கற்பனை பண்ணிக்கணும். அந்த இடத்துல சுத்தியும் கிளிகள் பறக்கிறத போல கற்பனை பண்ணிக்கணும். ஒரு நறுமணம் சூழ்வதை போல ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு இது. நான் சொல்வது உக்ரக வடிவம் கிடையாது. எனவே இதுல ஏதான தப்பு ஏற்பட்டா பூஜையில தண்டிப்பார்லாம் கிடையாது. இதுக்கு சுத்தபத்தமும் தேவை கிடையாது, எந்த ரூல்ஸுமே கிடையாது.
ம் மனசுல நினைச்சுக்கணும்.
சும்மா உங்க மனசுல பாத்துக்கிறேங்க.
ம்
அப்படியே ஒரு அழகான ஒரு ஃப்ராக்ரன்ஸோட ஓம் சுகவன சுப்பிரமணியாய நமக. வாழ்க்கையில என்னங்க தேவை? சுகம்தான் தேவை.
ம்.
அப்போ கிளிகள் பறப்பதை போல கற்பனை பண்ணி சொல்லிட்டு அங்க அப்படியே முருகன் சிரிக்கிறத போல கற்பனை பண்ணிக்கணும். அதுக்கு பிரசாதமா உங்களால படைக்க முடியும்னா இஞ்சி மரப்பா ஸ்வீட் இருக்கு இல்லையா, இஞ்சி மரப்பா ஸ்வீட்டு டெய்லி கொஞ்சோண்டு வச்சு முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க.
ம், ம்.
இஞ்சி மரப்பா ஸ்வீட்டு கிடைக்கலன்னா கவலை இல்லை, டெய்லி இஞ்சியை கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி அதில் கொஞ்சோண்டு தேன் கலந்து டெய்லி மார்னிங் சாப்பிடலாம். அதுவும் கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க, சுக்கு காஃபி இருக்கு இல்லையா, சுக்கு காஃபி ஏதோ ஒன்று, அதில் ஜிஞ்சர் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் ஆகிருக்கணும்.
ரைட், ஓகே.
பாயிண்ட்டு. உங்கள் உடல்நிலை அந்த ஜிஞ்சருக்கு இடம் கொடுக்காதுன்னா வெறும் இனிப்போ அல்லது ஏதோ ஒன்று. ஆனால் எண்ணத்திலே கற்பனை செய்து கொள்ளும் போது முருகனை குழந்தையாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அருகிலே மயில் இருக்கிறது, அதெல்லாம் உங்களோட கற்பனையை இது பண்ணிடுங்க. ஆனால் கிளிகள் அங்கே பறப்பதாக மனசுல எடுத்த உடனே வந்துடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இதை செய்து கொண்டே வாருங்கள். தினமும் இருபத்தொம்போது இருபத்தேழு தடவை, ஒன்பது தடவை, நூத்தி எட்டு தடவை, உங்க வசதினா இது மந்திரம். காலையும் மாலையும் சொல்லி வர துவங்குங்கள்.
எங்க இருந்தாலும் சொல்லலாமா?
எங்க இருந்தாலும் சொல்லலாமா, இதுக்கு வந்து ரூல்ஸ் எல்லாம் கிடையாது.
ம். ஸோ மனசுல பாலமுருகனை நினைச்சு, சுத்தி கிளிகள் இருக்கிறதாவும் நினைச்சு, ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கு, அரு-, அருமையான சூழல் இருக்கு, இது எல்லாத்தையுமே கற்பனை பண்ணி இந்த மந்திரத்தை எங்கெல்லாம் நம்ம இருக்கோமோ, எங்கெல்லாம் தோணுதோ ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தேழு முறை சொன்னோம்னா நல்லது.
ஆமா, ம் சொன்னான்னா போதும்.
எத்தனை நாளைக்கு சார்?
ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வாருங்கள்.
ம், ம்.
வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் ஏற்படும். சரி, இந்த மந்திரம் எந்த வகையிலே பலன் தந்தது? அடியேனே உங்க முன்னாடி தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்கேன் அப்படின்னும் பொழுது, யூடியூப்ல பேசுறேன்னும் பொழுது மந்திரம் பலன் தந்திருக்கவே தானே. இது பொருளாதாரத்திலே ரொம்ப சரிஞ்சிட்டோன்றவங்களை கூட ஒரு பெரும் அளவு வாழ்க்கையிலே தூக்கி விட்டுருங்க. இந்த ரொம்ப என்ன காரணம்னா, அந்த சுகவனம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிளி, அது சுக்கிரனோட தன்மையை சொல்லக்கூடியது.
ம்.
சுப்பிரமணியாயன்னு சொன்னேன்ல, அவர் சுகவன சுப்பிரமணியாய நமக. அது என்னன்னா, இவரு முருகப்பெருமான் செவ்வாய், சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா என்னங்க ஆகும்? பணத்தை கொட்டிடும். ஓம் சுகவன சுப்பிரமணியாய நமக சொல்லலாம், இல்லாட்டி ஓம் சுகவன சரவண பவாய நமகன்னு சொல்லலாம். ஆனால் அந்த சுகவனம் என்ற வார்த்தையை சேர்த்துக்கணும்.
சுகவனத்தோட ஏதோ ஒரு முருகனுடைய நாமத்தை சேர்த்துக்கணும்.
ஆஹ் அங்க அதுதான் உங்களுக்கு அந்த ஒரு பால் இருக்கு, பால்ல தேனை மிக்ஸ் பண்ணிட்டா என்னங்க பலன் அதிகமாக இருக்கும். எனவே முருகப்பெருமானது பேரொரு கருணை உங்கள் வாழ்க்கையிலே பெருகட்டும். ஓம் சுகவன சுப்பிரமணியாய நம. சிவசிவ. நன்றிமா.
நன்றி.